அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று சோமவார பிரதோஷம். சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை அபிஷேகத்திற்கு கொடுங்கள், தீராத கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்பேற்பட்ட இந்த நாளில் என்ன ஒரு பொருளை வந்து நம்ம அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம்னு சொல்லுவாங்க. இந்த நாள்லயே நம்மளுக்கு சிவராத்திரியும் ஒன்றாக வருகிறது. ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த மாதிரி சிறப்பான தினங்கள்ல நாம அபிஷேகத்திற்கும் சில சிறப்பான பொருட்களை நம்ம வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து தீரும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு நம்ம பல பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் எல்லா பொருட்களும் நன்மை தரக்கூடியவை தான். ஆனால் சில பொருட்களை வாங்கி கொடுக்கும் பொழுது அது எதற்கான ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா? நம்ம உதாரணத்துக்கு திருநீர் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அபிஷேக பொருளுக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அப்படி இந்த ஒரு பொருளை இன்றைய தினம் நீங்க அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கும் பொழுது அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில பலருக்கும் பல கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும். வந்து கண்ணீர் மல்க அழுது புலம்பிக் கொண்டிருப்பவர்கள் இன்றளவும் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த பிரச்சனைகள்லாம் தீர வேண்டும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு முறையாவது பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வந்து அந்த பிரதோஷ வேளையில நம்ம வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம் இல்லைங்களா? இந்த நேரத்துல எல்லா சிவ ஆலயங்களிலையும் கண்டிப்பாக அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து சிறப்பான வழிபாடுகள் வந்து செய்வாங்க. அப்போ நீங்க வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்க வாங்கிட்டு போங்க. அப்படி என்ன பொருளை நீங்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு. இந்த கரும்பு சாறு உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுங்க.
நம்ம வாழ்க்கையில தீராத கஷ்டங்கள் இருக்கும். ரொம்ப நாளாக இந்த கஷ்டம் என்னை வந்து ரொம்ப ஆட்டி படைக்குது அப்படின்னு நம்ம வாழ்க்கையில சில கஷ்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு பண கஷ்டம் இருக்கும், ஒரு சிலருக்கு வறுமை இருக்கும், ஒரு சிலருக்கு திருமண பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு குழந்தை பேருல பிரச்சனை இருக்கும். இப்படி உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அதிமருந்தாக நம்மளுக்கு விளங்கக்கூடியது இந்த கரும்புச்சாறு. இது எவ்வளவு உங்களால் அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரும்னு தான் நான் சொல்லுவேன். 2 நெய் தீபங்கள் ஏத்திட்டு அபிஷேகத்திலையும் கலந்து கொண்டு சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நான் ஏற்கனவே இந்த திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு சோமவார பிரதோஷத்தோடு சிவராத்திரியும் வரக்கூடிய காரணத்தினால ஒரு சிறப்பான சிவ மந்திரத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே அது ஒரு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவனுக்கு 2 நெய் தீபங்கள் ஏற்றி சிவபெருமானை அந்த ஓம் அப்படிங்கிற முறைப்படி, ஏன்னா இதில் வழிபாடு செய்வது கூட சில சூட்சமம். அப்படியே நம்ம எல்லா கோயிலும் என்ன பண்ணுவோம், அப்படியே கோவிலை வந்து கர்ப்பகிரகத்தோடு வலம் வரும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே வலம் வரும் பொழுது பிரம்மரை வழிபாடு செஞ்சுட்டு ஓம் அப்படின்ற வடிவில் தான் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு நம்ம வருவோம் இல்லைங்களா? இந்த பிரதோஷ நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லா நாட்கள்லேயும் நம்ம சிவனை வந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் மற்ற நாட்களில் வழிபாடு செய்வதற்கும் இந்த பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வதும் ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். உடனடியான பலனை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். பிரதோஷ அந்த நாளில் விரதம் இருக்கக்கூடியவர்கள் விரதம் இருங்க. விரதம் இல்லாதவர்கள் வெறும் வழிபாடு மட்டும்தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை கோவிலில் தான் நாம் வந்து செய்யணுமா அப்படின்னா உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய சிவலிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா வீட்லேயே நீங்கள் கரும்புச்சாறு கொண்டு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. 3 பொருள் இல்லைன்னா 5 பொருளால் அபிஷேகம் செய்யணும். திருநீர், பால், தயிர், கரும்புச்சாறு, அதே மாதிரி சந்தனம், இல்லைன்னா வேற ஏதாவது உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. 5 பொருட்களால் அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் சிவபெருமானை அர்ச்சனை செய்து நீங்கள் வந்து நைவேத்தியமாக கலவை சாதங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இந்த நாளில் ஒரு சூட்சமமான மந்திரத்தை சொல்லியிருக்கிறேன். அந்த மந்திரத்தை சொல்லி சிவனை மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எந்த மந்திரமும் தெரியலையா, ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இது நீங்கள் வீடுகள்லையும் சரி கோவில்லையும் சரி எங்கே வேண்டுமானாலும் வழிபாடு செய்யலாம். நீங்கள் சிவலிங்கம் அபிஷேகத்திற்கு செய்யக்கூடிய அந்த சிவலிங்கத்தை வீட்டில் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா பரவாயில்ல. ஏன்னா பெரும்பாலும் சிவபெருமானை வந்து நம்ம திருவுருவப்படமாக வச்சிருக்க மாட்டோம். ஆனால் குடும்ப சகிதமாக நம்ம வச்சிருப்போம். விநாயகர், முருகப்பெருமான், பார்வதி, சிவன் அப்படி குடும்பமாக அவங்க வந்து 4 பேரும் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய படங்கள் வாங்கி வீட்டில் வச்சுக்கலாம். வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் அதை வச்சு நீங்கள் இந்த வழிபாடுகளை வந்து செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து திருவுருவப்படம் தான் வச்சுருக்கிறேன், என்கிட்ட அபிஷேகத்திற்கு வந்து சிவலிங்கம் கிடையாதுங்கிறவங்க வீட்டில் தான் நாங்கள் வழிபாடு செய்ய முடியும், வெளியில எல்லாம் போக முடியாது, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க கரும்புச்சாறை வந்து நைவேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் சிவபெருமான் வந்து தீர்த்து வைப்பார். அது எப்பேற்பட்ட நாள்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாம செய்ய வேண்டியது உள்ளன்போடு சிவனை நாம வழிபாடு செய்வது. அவனுடைய காலை கட்டியா பிடிச்சிக்கோங்க, அவரை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க. ஏன்னா ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் நம்மளுக்கு ஜோதி ரூபத்தில் காட்சி தந்து கொண்டிருப்பவர் தான் சிவபெருமான் இல்லைங்களா? அப்போ இந்த நாள்ல நாம சிவனை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். இந்த நாளை, அதாவது சோமவார பிரதோஷமும் சிவராத்திரியும் இணைந்து வரக்கூடிய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். இது மாதிரி அரிதாகன சேர்க்கை வரக்கூடிய நாளில் கண்டிப்பாக நம்ம வழிபாடுகள் செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலும் கோரிக்கைகளும் உடனடியாக நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.